யாழ் வந்து பாரிய சிக்கலில் மாட்டிக்கொண்ட ஜனாதிபதி அனுர, வடக்கை வட்டமிட்ட 3 விமானங்கள், வெளிவந்த உண்மை தகவல். வயது முதிர்வால் மஹிந்தவுக்கு வந்த நிலை, அனுர அரசால் அதிருப்திக்குள்ளான அரசியல்வாதிகள் எடுத்த முடிவு. வேறு வீடு தருகிறேன், உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்தவிடம் இறுதி வாய்ப்பு கோரும் ஜனாதிபதி அனுர. மஹிந்தவுக்கு வீடு கட்ட நாட்டு மக்களிடம் கோரப்படும் 1 ரூபாய். தென்னிலங்கையில் பெரும் பேசு பொருளாகும் mahinda தங்கும் வீட்டு விவகாரம். உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு, இன்று அரசை அதிர வைப்பேன் எச்சரிக்கும் கம்மன் பில, தலையீடில் சம்பந்தப்பட்ட தரப்பினர். யாழில் பலரின் கவனத்தையும் ஈர்த்த மாட்டு வண்டி பவனி, சென்ட் ஜோன்ஸ் பழைய மாணவர்களின் செயல், யாழ் வீதிகளில் வலம் வந்த பண்பாடு. நாட்டிற்குள் வரவுள்ள புதிய வாகனங்கள், பாவித்த வாகனங்களின் விலையில் மாற்றம், வாகன இறக்குமதியால் மாறும் விலைகள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. அரசாங்கத்தை எடுத்தது கொடுத்துவிட்டு செல்வதற்காக அல்ல, நாம் சாதிப்போம், அடித்து கூறுகிறார் ஜனாதிபதி அனுர. இலங்கை வந்தார் பிரபல KGF நடிகர், விமான நிலையத்தில் பெரும் வரவேற்பு. இந்திய மீனவர்கள் மீண்டும் கைது, வடகடலில் தொடரும் அத்துமீறல்களால் பதற்றம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் யாழ்ப்பாண விஜயத்தின் பொழுது இலங்கை விமானப்படையின் 3 விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக பரவிய உண்மைக்கு புறம்பான செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு இன்று பிற்பகல் ஒரு விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய பயணத்திற்காக ஜனாதிபதி இலங்கை விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானதென்றும் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இந்த பயணத்துக்கு இலங்கை விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை மீண்டும் அரசியல் களத்திற்குள் கொண்டு வருவதற்கான தீவிர முயற்சியில் பல அரசியல்வாதிகள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அதற்காக மஹிந்தவின் உடல்நலத்துக்கு ஆதரவு வேண்டி தொடர் பிரித்போதனைகளையும் சில தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் மஹிந்தவின் மரணத்துக்கு பின்னர் அவரின் உடலை பதப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்த கூற்று ராஜபக்ஷ குடும்பத்தினிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மஹிந்தவின் அரசியல் நடவடிக்கைகளில் அஜித் ராஜபக்ஷவை ஈடுபடக்கூடாது என குடும்பத்தினரால் கடுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தற்போதைய காலகட்டத்தில் அரசியல் அனாதைகளான பல அரசியல்வாதிகள் மஹிந்தவின் ஆதரவை நாடும் நிலை அதிகரித்து வருகிறது. பிரித்போதனை நிகழ்வுகள் என்ற போர்வையில் மஹிந்தவை விட்டு விலகிச் சென்ற பல அரசியல்வாதிகள் மீண்டும் ஒன்றிணைவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இவ்வாறானதொரு நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ராஜபக்ஷ குடும்பத்துடன் ஒத்துழைக்காத எவரையும் மீண்டும் அழைத்து வரக்கூடாது என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சமகாலத்தில் வலுவான நிலையில் அனுர அரசாங்கம் உள்ள நிலையில் மற்றும் வலுவான சக்தியொன்றை உருவாக்கும் அரசியல் செயற்பாடுகள் திரைமறைவில் அரங்கேற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தற்போது பயன்படுத்தி வரும் பெரிய உத்தியோகபூர்வ இல்லத்தை வெளியேற வேண்டும் என்றும் மஹிந்தவுக்கு வாழ வீடொன்று இல்லை என்றால் அவருக்கு வேறு பொருத்தமான வீடொன்றை வழங்க முடியும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். கல்கமுவ பகுதியில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார மேலும் தெரிவிக்கையில், அரசியல்வாதியின் திருட்டையும் வீண் விரயத்தையும் நிறுத்தச் சொல்லப்பட்டது. நாங்கள் அதை செய்தோம். எவ்வளவு வீண் விரயங்கள் நிறுத்தப்பட்டன. என்னுடைய பட்ஜெட் 50% குறைக்கப்பட்டுள்ளது. நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து இந்த வருடம் அதையும் காப்பாற்றுகிறேன். நாங்கள் வீணாக்குவதில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளிடம் தியாகங்களை செய்ய சொன்னோம். நீங்கள் குடியிருக்கும் வீடு மிகவும் பெரியது, 30,500 சதுர அடி என்று நாங்கள் சொன்னோம். வீடுகள் வயல்வெளியைப் போல இருக்கிறது. 2 பேர் மாத்திரமே வசிக்கும் போது வெறிச்சோடியது போல் இருக்கும் என்றும் ஜனாதிபதி கூறினார். கடந்த காலங்களில் புதுப்பித்தல் பணிகளுக்காக 470 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டது. அது மிகவும் கனமானது மற்றும் மிகப்பெரியது என்று நாங்கள் சொன்னோம். பின்னர் அவர்கள் என்னை வெளியேற்றி என்னை பழிவாங்க முயற்சிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இது பழிவாங்கும் நடவடிக்கை அல்ல. பொதுப்பணத்தை வீணாக்காதீர்கள். எனவே தயவு செய்து வீட்டை கொடுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். உங்களுக்கு தங்க இடமில்லை என்றால் உங்கள் இருவருக்கும் வசதியான ஒரு வீட்டை நான் தருகிறேன். ஜனாதிபதி பதவிக்காலம் முழுவதும் 10 ஆண்டுகள் சம்பளம் வங்கி கணக்கில் டிபாசிட் செய்யப்பட்டது. அந்த பணம் அவருக்கு வருவது கூட தெரியாது. அவருடைய முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் இந்த பணத்தை களவாடினார். அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய மகனுக்கும் அவருடைய வங்கி கணக்கில் வந்த சம்பளம் குறித்து தெரியாதா? சம்பளத்தை பற்றி மறந்துவிட்டேன் என்கிறார். எவ்வளவு செல்வம் இவர்களிடம் இருக்கிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். அதனால் தான் சம்பள பணம் குறித்து கரிசனையே இல்லாமல் இருக்கிறார்கள் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மஹிந்தவுக்கு தகுந்த வீட்டினை கட்டிக் கொடுக்க நாட்டு மக்கள் தயார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். mahinda ராஜபக்சவை இந்த வீட்டில் இருந்து வெளியில் அனுப்பினால் நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவாக வாங்கியேனும் நாங்கள் நாட்டை காத்த தலைவர் மஹிந்தவுக்கு வீடொன்றினை கட்டிக் கொடுப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் mahinda ராஜபக்சவின் விஜயராமையில் உள்ள இல்லத்துக்கு சென்று திரும்பும் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ரோஹித அபேகுணவர்த்தன இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தான் மஹிந்தவின் நலன் விசாரிக்க வந்ததாகவும் mahinda ராஜபக்ஷ என்பது ஒரு பெயரல்ல ஒரு நாமம் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் நாம் அச்சமடைய தேவையில்லை, குற்றம் இழைத்திருந்தால் தண்டனை வழங்குவதற்கான உரிமை இருக்கிறது. ஆனால் அரசியல் குரோதங்களுடன் அரசியல் எதிர்த்தரப்பினை நடத்திய அரசாங்கத்தின் ஆயுட்காலம் குறைவானது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஏதோ ஒரு வகையில் mahinda ராஜபக்சவிடம் அரசியல் ரீதியில் பழிவாங்க முயற்சிக்கும் போது அதனை அரசியல் அநாகரிகமாகவே நான் பார்க்கிறேன் என ரோஹித அபேகுணவர்த்தன மேலும் சுட்டிக்காட்டினார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர்களை தேடி வருவதாக அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்த உள்ளதாக பிவித்துருக்கெல உரிமையின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதி அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடத்த தயாராகி வருகிறது. இது தொடர்பில் சகல ஆதாரங்களுடனும் இன்றைய தினம் விசேடமாக அம்பலப்படுத்தப்பட உள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் பிவித்துருக்கெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி அவர் இதனை வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சேனல் போ அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் முகமது மகிலார் முகமது ஹன்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தின் மரபுரிமைகளையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாணத்தில் மாட்டு வண்டி பவனியொன்று நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர் ஒன்று கூடலின் போது 2010ஆம் ஆண்டு உயர்தர மாணவர்களின் ஏற்பாட்டில் இந்த மாட்டு வண்டி பவனி முன்னெடுக்கப்பட்டது. பவனியில் ஈடுபட்டோர் யாழ்ப்பாணத்தில் உள்ள வீதிகளைச் சுற்றி பவனியாக வலம் வந்தபோது வீதியில் சென்ற மக்கள் மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு உற்சாகமூட்டுவதை அவதானிக்க முடிந்தது. தமிழர்களின் பாரம்பரியத்தை பேணி பாதுகாப்பதற்கு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற பழைய மாணவர்களை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இன்னும் 2 அல்லது 3 வாரங்களில் புதிய வாகனங்கள் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்டவுடன் பாவித்த வாகனங்களின் விலை 10 முதல் 15% வரை குறைவடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சில வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கப்பட உள்ள அதேவேளை ஏனைய வாகனங்களின் விலைகள் குறைவடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 வருடங்கள் பழமையான ஜீப் மற்றும் கார், 4 வருடங்கள் பழமையான வேன்கள் மற்றும் 5 வருடங்கள் பழமையான பேருந்து மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளன. இலங்கையின் 77வது சுதந்திர தினம் பிரதான நிகழ்வுகள் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இம்முறை பொதுமக்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய கொண்டாட்டமாக சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நாட்டின் கௌரவத்தை மேலோங்கச் செய்யும் வகையில் சுதந்திர தின நிகழ்வுகள் வெகு விமர்சையாகவும் அதேவேளை செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் நடத்தப்பட உள்ளது. அரசாங்கத்தை எடுத்தது கொடுத்துவிட்டு செல்வதற்காக அல்ல என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். குருநாகல் மாவட்டத்தில் நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். பிப்ரவரி மாதம் நல்ல மாதமாக அமையும் என தெரிவித்த ஜனாதிபதி பிப்ரவரி மாதம் துரதிருஷ்டவசமாக காணப்படக்கூடியவர்களும் இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
நீதிமன்றத்தில் வழக்குகளை விசாரிக்க எனக்கு அதிகாரம் இல்லை. ரிமாண்ட் செய்யப்படுவது குற்றவாளி அல்ல. இன்று ரிமாண்ட் செய்துவிட்டு நாளை வெளியே வரலாம். ரிமாண்டில் உள்ளவர்களை கவனிக்க வேண்டாம். இந்த பிப்ரவரி ஒரு மங்களகரமான மாதமாக இருக்கும். குறைவான நாட்கள் கொண்ட மாதங்கள் துரதிருஷ்டவசமானவை என்று பொதுவாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு கொலைக்கு பின்னாலும் ஒரு அரசியல்வாதி இருப்பார். அதுதான் பொதுவான உண்மை என்றால் அது சரியாக விசாரிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். கன்னட நடிகர் ஜெய்ஷ் நடிப்பில் வெளியான மிகப்பெரிய சூப்பர் ஹிட் திரைப்படமான KGF மூலம் கருடன் என அனைவராலும் அறியப்பட்ட பிரபல நடிகர் ராமச்சந்திர ராஜ் இலங்கை வந்துள்ளார். இவர் கொழும்பிலிருந்து பெங்களூர் செல்லும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பயணம் செய்துள்ளார். இது குறித்த புகைப்படங்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமுக்கு அழைத்துச் சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தகவல் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வந்து பாரிய சிக்கலில் மாட்டிக்கொண்ட ஜனாதிபதி அனுர, வடக்கை வட்டமிட்ட 3 விமானங்கள், வெளிவந்த உண்மை தகவல். வயது முதிர்வால் மஹிந்தவுக்கு வந்த நிலை, அனுர அரசால் அதிருப்திக்குள்ளான அரசியல்வாதிகள் எடுத்த முடிவு. வேறு வீடு தருகிறேன், உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்தவிடம் இறுதி வாய்ப்பு கோரும் ஜனாதிபதி அனுர. மஹிந்தவுக்கு வீடு கட்ட நாட்டு மக்களிடம் கோரப்படும் 1 ரூபாய். தென்னிலங்கையில் பெரும் பேசு பொருளாகும் mahinda தங்கும் வீட்டு விவகாரம். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு, இன்று அரசை அதிர வைப்பேன் எச்சரிக்கும் கம்மன் பில, தலையீடில் சம்பந்தப்பட்ட தரப்பினர். யாழில் பலரின் கவனத்தையும் ஈர்த்த மாட்டு வண்டி பவனி, சென்ட் ஜோன்ஸ் பழைய மாணவர்களின் செயல், யாழ் வீதிகளில் வலம் வந்த பண்பாடு. நாட்டிற்குள் வரவுள்ள புதிய வாகனங்கள், பாவித்த வாகனங்களின் விலையில் மாற்றம், வாகன இறக்குமதியால் மாறும் விலைகள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. அரசாங்கத்தை எடுத்தது கொடுத்துவிட்டு செல்வதற்காக அல்ல, நாம் சாதிப்போம், அடித்து கூறுகிறார் ஜனாதிபதி அனுர. இலங்கை வந்தார் பிரபல KGF நடிகர், விமான நிலையத்தில் பெரும் வரவேற்பு. இந்திய மீனவர்கள் மீண்டும் கைது, வடகடலில் தொடரும் அத்துமீறல்களால் பதற்றம்.